மிக்க மகிழ்ச்சி. இந்திய கிறிஸ்துவ வாலிபர் சங்கத்துடைய சார்பிலே ஜெயித்து ஜெயித்து ஒரு ஆளுமையாக, ஒரு மிகச்சிறந்த பண்பாளராக இந்நிகழ்வு அடுத்ததாக நம்முடைய இந்திய கிறிஸ்தவ வாலிபர் சங்கத்துடைய நிர்வாகிகள் நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு விதையை விதைத்து இந்த நாளிலே அன்பு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஐயாவுக்கு நிகழ்வு திருவள்ளூரில் இருப்பதனால உங்கள் மத்தியில் ஒரு சின்ன வார்த்தை செய்தி சொல். ஒரு பெரிய வெற்றியை தேடி தந்த தொகுதி நம்முடைய திருவள்ளூர் தொகுதி. இந்த நாளில ஐயாவை நாம் வரவேற்று மகிழ்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது ஐயா அவர்களை நம்முடைய நிர்வாகிகள் சாலை அணிவித்து கனப்படுத்துவார்கள். நம்முடைய பேரூராட்சி நம்முடைய கவுன்சிலர் அபுபக்கர் அவர்கள் சாலை அணிவித்து கனப்படுத்துகிறார்.
நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக எங்கள் மக்கள் சேவை.
வாழ்த்துக்கள். ஆஹ் நான் ஜஸ்ட் உங்களை வந்து பார்த்து ஆஹ் உங்க எல்லாருக்கும் விஷஸ் சொல்லிட்டு கிளம்புறதுக்கு தான் வந்தேன். அதனால் உங்களோட ப்ரோக்ராம் நடக்கும். அதனால் நீங்கள் இருந்து இந்த ப்ரோக்ராமில் இருந்து முக்கியமான பயனாளியாக நீங்கள் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டு வர டைமில் இந்த மாதிரி நம்மளுடைய ஆஹ் மாணவர் சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆஹ் உங்களுக்கு சிந்தனையை விதைக்கும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மிகவும் வரவேற்கத்தக்கது. நாங்களும் ரெகுலராக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி பள்ளியிலேருந்து வெளியே வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நீங்கள் அட்டன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆஹ் போக போக இதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கி வரப்போகிற காலங்களில் வந்து நாங்கள் படிக்கும்போது அரசாங்க வேலை தான் பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வரப்போகிற நாட்களில் நீங்கள்லாம் வெளியே வரும்போது இன்னும் கூட நிறைய மாறுதல்கள் ஏற்படும். இப்போயே ஏஐ வந்ததுலேருந்து பல வேலைகள் வந்து மிஷின் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நிறைய மாற்றங்கள் மாறுதல்கள்லாம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நிகழ்ச்சி ரொம்ப முக்கியம். இதை உருவாக்கிய இந்திய கிறிஸ்துவ வாலிபர் சங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா ஹாப்பியாக இந்த ப்ரோக்ராம்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம நம்மளை எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு அழகா போய் உட்காந்துரு, சரியா? ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும்னா உன்னை வந்து மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். மென்டலி ப்ரிப்பேர் பண்ண அம்மா அப்பா ஆசையை நிறைவேற்றிடுவோமா, அவ இதை படிச்சிருப்பாளா, இவ இதை படிச்சிருப்பாளா, ஏதேதோ மண்டைக்குள்ள குடஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு பயம் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக கொடுப்பானா கஷ்டமாக கொடுப்பானா, யார் படுவா கொஸ்டின் பேப்பர் எடுக்க போறான், ஏதேதோ திங்கிங் ஓடும். அப்படித்தானே? உனக்குள்ளால நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அதனால இதனால இந்த பயத்தினால என்ன ஆகும்னா உன்னால எதையுமே ப்ராப்பராக கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. நீ ஓவர் கம் கேட்க முடியல சார். ஆ ஓவர் கம் பண்ணி வரணும், ஓகேவா? அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாத பயத்தை உன்னை விட்டு எடுத்துட்டு நீ என்ன பண்ணணும், தைரியமா உன் ஃபோக்கஸ் ஃபுல்லா இந்த ஒன் மந்த் ஃபுல்லா எதுல இருக்கணும், உன்னோட எக்ஸாம்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம சின்னதுல இருந்தே ஒரு பிக்சர் பார்த்துட்டு இருப்போம். என்ன தெரியுமா, அப்படியே ஒரு புலி பாயுமா, எதை போய் பிடிக்க போகும், மானை போய் பிடிக்க போகும். அப்படி பார்த்துருக்கோமா நம்ம எல்லாரும் ஒரு கதையெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அந்த புலி போய் மானோட பிடிக்க போகுதுன்னே வச்சுக்குவோம். அது என்ன பண்ணும், எடுத்தவங்க கவுத்தன்னு ஓடி போச்சுன்னா என்ன ஆயிரும், மானை ஓடிடும். ஆனா அது என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணும். ஆஹா, நீ இப்படி திரும்பி நின்றுட்டு இருக்கியா, நான் வெயிட் பண்றேன். அது பதுங்கி உட்காந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கும். அதோட டேர்ன் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு அது என்ன பண்ணும், அதோட இது கோலை ரீச் ஆகும். ஜம்ப் பண்ணி போய் அது என்ன பண்ணும், அதோட கோல் என்னது, அதோட ஃபுட்டை வந்து ரீச் பண்ணும். பிடிச்சிருமா பிடிக்காதா? அதே இது அது ஸ்டைலா பந்தாவா, நீ இரு இரு நான் வரேன் அப்படின்னா அது பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி போயிடும். அப்போ ஃபர்ஸ்ட் என்னது, நம்ம வந்து மென்டலா ப்ரிப்பேர் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோக்கஸ். நம்ம அவ்வளோ நேரம் நின்று பக்கத்துல நின்று இப்படி பார்த்துட்டே இருக்கிறேன், பொங்குமா பொங்காதா, பொங்குமா பொங்காதான்னு அதுவும் என்னை பார்த்து பார்க்குது. நீ எப்பதான் நகருவா பார்க்கலாம் பார்க்கலாம், ரெண்டு பேருக்கும் போட்டி. ஆனாலும் பொங்குற மாதிரி இல்லை. நான் டக்குன்னு போய் என்ன பண்ணேன், சரி ஃப்ரிட்ஜில் இதை வச்சிருவோன்னு இப்படி டேர்ன் பண்றதுக்குள்ள அந்த பால் என்ன ஆயிடுச்சு, பொங்கி சுத்தமா கவுந்து போச்சு. இப்ப நான் என்ன பண்ணணும், கவுந்ததை தொடச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் இது வராம நான் போக, ஐயோ பால் பொங்கி சிந்திருச்சே அப்படின்னு நான் ஸ்டவ் முன்னாடியே நின்று கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னா பொங்குன பால் திங்க் பண்றதை விட்டுட்டு, ஏன்னா நீ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திங்க் பண்றேன்னு வை, அந்த ஃபைவ் மினிட்ஸ் உனக்கு திருப்பி வருமா?
ஃபோட்டோ நல்லா வந்துக்குதா? ஃபோட்டோ வந்துக்குதா? வந்துக்குதா?
வரப்போறதே கிடையாது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் உன் மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும்னா உன்னோட ஃபர்ஸ்ட் கோல் என்னது? ஃபோக்கஸ். எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்? டிவிலையோ மொபைல்லையோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அதுல இல்லை. எதுல ஃபோக்கஸ் பண்ணோம்? நம்மளோட கோல் என்னது? ஸ்டடீஸ். அதுல ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளோட மென்டல் ஹெல்த் என்ன ஆகும்? நல்லா இருக்கும். மென்டல் ஹெல்த் இருந்தாலே நம்மளால என்ன பண்ண முடியும்? கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஓகே, செகண்ட் பாயிண்ட் என்னன்னா எமோஷனல் ஹெல்த். எமோஷனல்னா என்னது? எமோஷனல்னா என்னது? நீயே பாரு, இப்போ திடீர்னு நல்லா இருப்ப, வீட்டுக்கு போகும்போது அம்மா கிட்ட ப ப ப பான்னு கத்துவ, திரும்பி பார்த்தா தானா சிரிப்ப. நமக்குள்ளேயே நிறைய எமோஷன்ஸ் இருக்கு. திடீர்னு நம்ம கோவப்படுவோம், திடீர்னு சிரிப்போம், என்ன பண்றோம் என்ன ஏதுன்னு நமக்கே தெரியாது. இந்த எமோஷனல் ஹெல்த்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்? நல்லா பார்த்துக்கணும். என்னன்னா, என் என் ஃப்ரெண்டு என்னை விட நிறைய மார்க் எடுத்துருவாளோ, அவங்க வந்துருவாங்களோ, இந்த ஃபங்க்ஷன் இருக்குதே, என் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குதே போகணுமே, எங்கள் அம்மா அப்பா சண்டை போடுறாங்களே என்ன பண்ணுறது, இப்படி நீ வந்து எமோஷனுக்கு பாசத்துக்கு இப்போ என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. உன் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், எப்பவும் உன் கூட தான் இருப்பாங்க. இன்னும் ஒன் மந்த் கழிச்சு அவங்க கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணு. அம்மா அப்பா உன் கூட தான் இருக்க போறாங்க. அம்மா அப்பாவுக்கு என்னென்ன டைம் பாஸ் ஆகாது சில நேரம், அதனால அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போடுவாங்க. நீ அதில் இன்டர்ஃபியர் ஆகாது. உன் வேலை, உன் ஃபோக்கஸ் இப்போ எங்கே இருக்கணும்? உன் ஸ்டடீஸில் தான் இருக்கணும். அதில் ஃபோக்கஸ் பண்ணி எந்த எமோஷன்ஸ்க்கும் என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்கவே கூடாது. நீ உன்னோட எமோஷன்ஸுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அதோட விளைவு என்ன ஆகும்? உன்னோட கான்சென்ட்ரேட் தப்பும் தப்பாகும், ஃபோக்கஸ் சிதறும், இதெல்லாம் போயிடும். அப்போ நம்ம எதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது? செகண்டு எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்கவே கூடாது. அப்படிதானே? நல்லா படிக்கலாம் புக் எடுப்போம். ஃப்ரெண்டு அப்போ தான் ஃபோன் பண்ணுவான், டேய் மச்சான் வாடா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம், போய் சாப்பிட்டு வரலாம் பிரியாணி. அப்படியே மனசு வந்து எதுக்கு தோணும், போகலாமா அப்படின்னு.
இப்போது நம்முடைய நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் நிலுவையில் சிகரம் அன்பு ஐயா கக்கன் அவர்களுடைய அன்பு மகன் டாக்டர் ரம்யா கக்கன் அவர்கள் நம் மத்தியில் வந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி. அவர்களை கரங்களை தட்டி நாம் வரவேற்போம். உங்களுக்கு ஒரு சின்ன வாழ்த்து செய்தி சொல்வதற்காக இப்போது மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கௌரவிக்கும்படியாக பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி வளர்மதி சகோதரி கோமதி பிரியா அவர்கள் மேடம் அவர்கள் இப்போது அவர்களை கனப்படுத்துவார்.
மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆயிடுச்சு. காலையிலேருந்து நிறைய அறிவுரைகள் கேட்டிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் எல்லாம் பத்தாண்டு பன்னிரெண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் அப்படிதானே? ஆ சரி, உங்கள் எல்லாருக்குமே வந்து ஆல்ரெடி ஒன் இயர் நல்லா படித்தாச்சு. இப்போ பரீட்சைக்கான பயங்கள் இருக்கா இல்லையான்னு பார்த்தா இருக்காங்க நமக்கெல்லாம். இல்லை இல்லைப்பா, படித்ததை எழுத போகிறோம் அப்படிதானே? நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, படித்ததை போய் எழுதுங்க. மற்றபடி டென்ஷன் ஆகக்கூடாது இல்லையா? முதல்ல ஆரோக்கியம் முக்கியம். என்ன படிச்சிருக்கோமோ தேர்ந்தெடுத்து நீங்கள் ஆல்ரெடி படித்ததையே திருப்பி திருப்பி படித்தா போதும். ஏன்னா புதுசு புதுசாக படித்தா மறந்துடும். நானும் உங்களை மாதிரி டென்த்து ப்ளஸ் டூலாம் முடித்து பல பட்டங்கள் வாங்கியிருக்கோம். அதனால் வாழ்க்கையிலேயே அதாவது அந்த கட்டத்தை தாண்டின பிற்பாடு தான் முதல் கட்டம் எவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு தெரியும். மாணவ செல்வமான உங்களுடைய பருவம் தான் ஒரு மனிதருடைய வாழ்க்கையிலேயே மிகவும் மகிழ்ச்சியான சந்தோஷமான பருவங்கள் உங்கள் பருவம் தான். ஆகையால் இந்த பருவத்தில் இருக்க நீங்கள் ப்ளஸ் டூ டென்த்து எக்ஸாம் பார்க்கும் போது முதல்ல பயம் இருக்கக்கூடாது, தெளிவானதாக இருக்கும். எந்த ஒரு செய்தியையும் எந்த ஒரு செயலையும் நமது எழுத்தால் காமிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறதுனால எது புரிஞ்சிருக்கோ அதை கரெக்டாக எழுதுங்க, அதை நோக்கி செயல்படுங்க. வெற்றி என்பது வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தோல்விகள் வந்தாலும் துவண்டு இருந்துடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு படிக்கட்டாக நினைச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதே நேரத்தில் நீங்களாம் தான் வருங்கால இந்தியாவுடைய தூண்கள். ஒவ்வொரு சந்ததியரும் வர வர வரதான் அடுத்த ஒரு மக்களுடைய பெரிய இயக்கமாக மாறுது, செயல்பாடாக மாறுது. மாணவ செல்வங்கள் எல்லாருமே உங்கள் குடும்பத்தோடைய அருமை பெருமையை நினைங்க, உங்களுடைய நட்பை மதிங்க, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சுதந்திரமாக அதே நேரத்தில் ஆரோக்கியமாக நீங்கள் செயல்படணும், சரியா? அதுதான் வந்து நாங்கள் எல்லாம் விரும்புறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஹீரோயின் மாதிரி. அதாவது அழ அழகுலேயும் பெயர்லேயும் அது வந்து முக்கியம் கிடையாது. நீங்கள் என்ன செய்கிற செயல்பாடு தான் உங்கள் ஒரு ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் காய்க்கும், சரியா? தமிழ் பிடிச்சாலும் சரி, வரலாறு பிடிச்சாலும் சரி, கணிதம் பிடிச்சாலும் சரி, மேக்ஸ் படித்தாதான் நம்ம பெரிய ஆள், சயின்ஸ் படித்தாதான் நம்ம பெரிய ஆளுன்னு அப்படி நினைக்கிறதெல்லாம் வேண்டாம். எந்த பாடம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாடத்தை தெளிவாக படிங்க. உங்களுக்கு என்னன்னாலும் சொல்லித்தர உங்கள் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க பக்க பலமாக. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாரும் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க. மொபைல் வந்து ஒரு கத்தி மாதிரி, நம்ம எதுக்கு நல்லதுக்கு யூஸ் பண்ணோம்னா நல்லதாக இருக்கும். எல்லாரும் மொபைலில் படிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு போர்ஷன்ஸ் எல்லாம் வருதுல்ல. அதனால எதுவாக இருந்தாலும் தெளிந்த சிந்தனையோடு பாருங்கள். வாழ்க்கை வந்து ரொம்ப அழகான பயணம். அழகாக நீந்தி நம்ம என்ன சொல்கிறத மகிழ்ச்சியோடு கடக்கலாம். ஆகையால் ஒவ்வொரு பிள்ளைங்களும்.
வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை மிக மிக முக்கியம். ஏன்னா இதுதான் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு. இந்த பன்னெண்டு ஆண்டு காலம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு வந்ததுல மூன்றாண்டு காலமோ நான்காண்டு காலமோ ஐந்தாண்டு காலம் உங்களுடைய பட்டப்படிப்பு படிக்க போறீங்க. அந்த வருஷத்தை நீங்க நல்லபடியா கடந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையின் அறுபது ஆண்டு காலமும் நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கலாம். அதற்கான ஒரு என்ட்ரி பாஸ் தான் அந்த டென்த் அண்ட் ப்ளஸ் டூ. ஆகையால என்ட்ரி பாஸை நல்லபடியா அழகா பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வாங்க. உங்களுக்கான காலம் இந்த இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால என்ன இருந்தாலும் அதுல தி பெஸ்டா வரணும். யாருக்கு என்ன தெரியுமோ அந்த இதுல வந்து சிறப்பா செயல்படுங்க. ஞாபகம் வைத்திருக்க வேண்டும், படிச்சல எழுத வேண்டும்ன்ற பயம் இல்லாம நம்ம படிச்சுட்டு போனது கரெக்டா தான் இருக்கும், தெளிவா தான் எழுதணுன்ற அந்த சிந்தனை இருந்தாலே போதும். ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி கேள்வியை படிங்க, யோசிங்க. கொடுக்குற ரெண்டரை மணி நேரம் டென்த்துக்கு, மூணு மணி நேரம் ப்ளஸ் டூக்குன்னு நினைக்கிறேன். அந்த மூணு மணி நேரமோ ரெண்டரை மணி நேரமோ நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிற நேரம்ன்றதை கருதி பரீட்சை நேரத்துல ஒழுங்கா உக்காந்து அதிகாலை, இப்ப நான் வரதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க, காலை நேரத்துல படிக்கணும்ட்டு. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு என் பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு தான் படிப்பாங்க. என்னம்மா இப்படி நைட்டில் படிக்கிறேன்னா அவங்க அப்படிதான் பழக்கம். யாருக்கு என்ன பழக்கமோ அந்த பழக்கத்துல படிங்க, ஆனா தி பெஸ்ட்டாக படிங்க, சரிங்களா? உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம், சுத்தம் மிக முக்கியம், விளையாட்டு ரொம்ப முக்கியம், உணவு பழக்கம் நல்ல பழக்கமா இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இது எல்லாத்துக்கும் நுழைவாயில் வந்து உங்க பள்ளி பருவம் தான். பள்ளி பருவத்தை நல்லபடியா ஒருத்தர் கடந்து போறீங்கன்னா உங்களுடைய காலேஜ் கல்லூரி பருவம் மிக நன்றாக இருக்கும். கல்லூரி பருவம் நன்றாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை பயணம் நன்றாக இருக்கும். உங்களை மாதிரி இளைஞர்களையும் இளைஞிகளையும் நம்பி தான் நம்மளோட இந்திய நாடே இருக்கு. ஆகையால உங்க எல்லாருக்கும் ஒரு பிரைட்டான வாழ்க்கை அமையணும்னு சொல்லி கக்கஞ்சி வீட்டு பிள்ளையாக உங்க எல்லாருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
இப்போ என்ன பார்த்தோம் நம்ம? ரெண்டு பாயிண்ட் பார்த்தோம். யாராவது சொல்லுங்க பார்ப்போம், என்ன ரெண்டு பாயிண்ட்? இருந்தால் தான் உன்னால என்ன பண்ண முடியும், ப்ரெசென்ட் பண்ண முடியும். அப்படிதானே? நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, சாப்பிடாம தண்ணி குடிக்காம நீ சிக்கானீன்னா எக்ஸாம் டைம் உன்னால நீ படிச்சதை போய் ப்ரெசென்ட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நீ என்ன பண்ணணும், உன் ஃபிசிக்கல் இதையும் என்ன பண்ணணும், ஃபிட்டையும் நல்லா பார்த்துட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்ஸை என்ன பண்ணணும், சாப்பிடணும். அப்படிதானே? நம்ம கிராஸ் பண்ணுவோம், ஹோட்டல் கிராஸ் பண்ணும்போது அங்கேருந்து சவர்மா ஸ்மெல் வரதான் செய்யும், சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்மெல் வரதான் செய்யும். கண்ட்ரோல் பண்ணணும் நம்ம ஒரு ஒன் மந்த்துக்கு. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, நிறைய இப்போ வந்து அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றதுனால நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகுது. நம்ம நேரம் கெட்ட நேரம் ஒரு சவர்மா வாங்கி சாப்பிட்றோம், நமக்கு வந்து வயிறு அப்செட் ஆகிடுது, ஃபுட் பாய்சன் ஆகிடுது. ஒரு டூ டேஸ் உன்னால் என்ன பண்ண முடியாது, எதுலேயும் உன் ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ உனக்கு இருக்கிற ஒவ்வொரு செகண்ட் கூட அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது நீ ஒரு டூ டேஸ் வேஸ்ட் பண்றீன்னா அது எவ்வளோ பெரிய உனக்கு வந்து ட்ராபேக்கை கொடுக்கும். அதனால அவுட் சைட் ஃபுட்டை ஒரு ஒன் மந்த்துக்கு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதாவது மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிங்க. எந்திரி எப்படி எந்திரிக்கிறது, நாங்கள் தூங்க தேவையில்லையா அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஸ்கூலில் ஒரு டூர் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோ. நாளைக்கு சொல்கிறாங்க நமக்கு பிடிச்ச ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் கூட்டிகிட்டு போகிறாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்கு நீங்கள் ஸ்பாட் ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே இருக்கணும் அப்படின்னு டீச்சர்ஸ் சொல்லி அனுப்பிடுறாங்க. நைட்டே போய் படுத்துருவீங்க, பிளான் பண்ணிடுவீங்க, நான் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கணும், குளிக்கணும், கிளம்பணும், அந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு படுத்துருவீங்க. அலாரம் ஃபோர் ஓ கிளாக் வச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எந்திரிக்க த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் எந்திரிச்சிருவீங்க. அம்மா எழுப்ப தேவையில்ல, அலாரம் அடிக்க தேவையில்ல, நீ எந்திரிச்சிருவ, கடகடன்னு கிளம்புவ. சிக்ஸ் ஓ கிளாக் வர சொன்னால் எப்போ அங்கே ஆன் டைமில் இருப்ப, ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் உன் கேம்பஸ்குள்ளே இருப்ப. அப்போ அது எதனால நீ அப்படி பண்ணுற? அப்போ உன்னால் ஒரு டூர் போகணுன்னா உங்களால் எந்திரிக்க முடியுதா இல்லையா? உனக்கு அதில் உள்ள ஆர்வம், ஒரு மகிழ்ச்சி. அது அதை மாதிரி இந்த ஒன் மந்த்தும் நீ படிச்சு தான் ஆகணும். எதனால? உன்னை எங்கே போய் நின்னாலும் ஃபஸ்ட்டு கொண்டு வாங்குறது டென்த் மார்க், ரெண்டாவது டுவெல்த் மார்க். அங்கே டென்த்து மார்க்கே கம்மியாக இருந்துன்னா வெளியே போ, வெளியே போ. இப்போ ஒரு பேசிக் சேலரி கூட இல்லாமல் நம்மளோட ஃபேமிலியெல்லாம் ரன் பண்ணவே முடியாது. நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா உன் ஒய்ஃப் சொல்வா, பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, எனக்கு அந்த ட்ரெஸ் எடுத்து கொடு. நீ ஃபினான்சியலாக நீ வந்து ஃபிட்டாக இருந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும். என்கிட்டயே காசு இல்லை, நான் எப்படி செய்யணுமோ உன் ஃபேமிலி ஃபுல்லாக ப்ராப்ளம் தான். இதுக்கு எல்லாமே பேஸ் எங்கேருந்து தான் வருது? டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் வருது. அப்போ என்ன பண்ணு, இப்போ நீ உன்னை ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வச்சுட்டு உன் கான்சன்ட்ரேட் ஃபோக்கஸ் எல்லாம் இப்போ எதில் இருக்கணும்? ஒன் மினிட் கூட வேஸ்ட் பண்ணாமல் நீ உங்களுக்கெல்லாம் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் நிறைய கவர்மெண்ட் வந்து எவ்வளவோ சலுகைகள் கொடுக்கா, நீ ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அதை, ஓகேவா? ஸோ இவ்வளவு இருந்தாலும் நான் எந்த இதையும் சொல்லலை. ஃபோர்த்து பாயிண்ட் வந்து ஸ்பிரிச்சுவலாக நீ இருந்தீன்னா உனக்குள்ள ஒரு மன அமைதி கிடைக்கும். நீ எந்த ஜ இதாக இருந்தாலும், ரிலீஜனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின்ஸாக இருந்தால் ஜீசஸ், ஹிந்துவாக இருந்தால் உங்களோட கடவுள், நீங்கள் கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு, எதுக்காக வந்து கடவுளை கும்பிடுங்கன்னா, நம்ம ஒரு அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் கடவுள் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்மளோட மூளை, நம்மளுடைய அந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக டென்ஷனாக இருக்கலாம், நம்ம காம் டவுன் ஆகி கூல் டவுன் ஆகி ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதனால் கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இந்த நாலு பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த போர்டு எக்ஸாம் வந்து பாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கிட்ட சவால் விட்டு வின் பண்ண முடியும். ஓகேவா? இங்கே ஒரு சில பேரண்ட்ஸ் இருக்கனால பேரண்ட்ஸுக்காக சொல்கிறேன். போர்டு எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் செய்கிற நிறைய தப்பு என்னன்னா, பேரண்ட்ஸே பிள்ளைங்களை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறீங்க. படிச்சிட்டியா, எந்திரிச்சிட்டியா, அங்கே பாரு பக்கத்து வீட்டு பையனை பாரு நாலு மணிக்கே எந்திரிக்கிறான், நீ பாரு ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கிற, நீ உருப்படுற மாதிரி எனக்கு தெரியல, அவன் தான் அந்த மார்க் எடுப்பான், நீ மட்டும் மார்க் எடுக்கலைன்னா வை, தேவையில்லாத அந்த பேச்சுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்க பிள்ளைங்களை நீங்க மோட்டிவேட் பண்ணுங்க. எந்திரிப்பா, படிப்பா, உன்னால முடியும், நீ கொடுக்குற பெஸ்ட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுங்க. இன்னொன்னு, அம்மா அப்பா வந்து தயவு செஞ்சு பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க. உங்க அந்த பிள்ளைங்க வந்து நீங்க நினைப்பீங்க, அவனுக்கு என்ன அக்கறை இருக்கு குடும்பத்து மேல, நாங்க சண்டை போட்டா என்ன, என்ன பண்ணா என்ன அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அது வந்து பிள்ளைங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும், அவங்க ஸ்டடீஸை அஃபெக்ட் பண்ணும். அதனால நீங்க உங்க பிள்ளைங்களுக்காக உங்களுடைய எல்லா ஆசாபாசங்கள், உங்களுடைய சண்டைகள் எல்லாத்தையும் ஒரு ஒன் மந்த் ஒதுக்கி வச்சுட்டு பிள்ளைங்களுக்காக நீங்க வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களுக்காக அவங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட் சமைச்சு கொடுத்து அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் என்னுடைய. அதே மாதிரி எக்ஸாமுக்கு போக முன்னாடி நல்ல குவாலிட்டியான பென்னு, பென்சில், எரேசர் எல்லாம் வாங்கி வச்சோம். அங்கே போய் நம்ம பாரோ வாங்கிக்கலாம், நம்ம ஃப்ரெண்டு கொண்டு வருவான் அவனுக்கு வாங்கிக்கலாம், எதுவும் பண்ணாதீங்க. ஓகேவா? பண்ணிட்டு ஒரு கிளியர் மைண்டாக போங்க. டீச்சர்ஸ் நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன எப்படி போல்டாக ரைட் பண்ணணும், டபுள் லைன் போடணும், பாக்ஸ் போடணும் எல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஸ்கூலில் சொன்னாங்களா? டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹேண்ட் ரைட்டிங் உன் பேப்பர் இப்படி எடுத்ததுமே கரெக்ஷன் பண்ணுறவனுக்கு ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும். ஓ ஓகே, என்ன பண்ணுவாங்க சில நேரம் வந்து அதை பார்த்தோமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு எங்கள் மைண்டுக்குள்ள வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கொடுக்கணும். நீ ஏன் ஒரு ரெண்டு லைன் எழுது, சிச்சி வேண்டாம் வேண்டாம் படிப்போம், இதை எழுதுவோம், கிறுக்கிட்டீன்னா போச்சு. ஃபர்ஸ்ட் லைன்லேயே உன்னோட இம்ப்ரெஷன் பேட் இம்ப்ரெஷன் ஆயிரும். சப்போஸ் நீ தப்பாக எழுதினாலும் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணு, பென்சில் வச்சு போட்டு அப்படியே பெயிண்ட்டு ப்ரஷ்ஷு எல்லாம் வச்சு பட்டை தீட்டாத, பண்ணிட்டு உன் பாட்டுக்கு கண்டினியூ பண்ணு. எங்கெங்கே தேவையான இடத்துல சார்ட் போடு, தேவையான இடத்துல டயக்ராம் ட்ரா பண்ணு, எங்கெங்கே கிராஃப் போடணுமோ அதை போடுங்க. நல்ல ஈக்குவேஷன்ஸ் வருது, ஃபார்முலாஸ் வருது, ரிசல்ட் வர்ற இடத்துக்கெல்லாம் பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காமிக்க. இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக மார்க் கிடைக்கிற. நீ பக்கம் பக்கமாக நூறு பக்கம் ஒரு செவன் மார்க்ஸுக்கு எழுதினாலும் அதை பார்க்கறத விட ஹைலைட் பண்ணிட்டியா டப்பு டப்பு அஞ்சு மார்க்குக்கு அஞ்சு பாயிண்ட் ஹைலைட் பண்ணி காமிச்சோம், முடிஞ்சு போச்சு கதை. ஓகேவா? அதுக்காக நீ தப்பான பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணி காட்டிடாத, நீயே உன்னை காட்டி கொடுத்துறாத. உன்னோட பாயிண்ட் கீவேர்டு அதில் இருக்கா, இது இந்த கொஷினுக்குரிய கீவேர்டு அப்படின்னு தெரியுமா, ஹைலைட் பண்ணு, பாக்ஸ் போட்டு காமிங்க. சரியா? டயக்ராம் வரையும் போது பார்ட்ஸ் எல்லாம் ஒரே லைனில் வர்ற மாதிரி நல்லா அழி அழின்னு போட்டு அழிச்சு, இங்கே அழிச்சது பின்னாடி பக்கம் கிளியிற மாதிரி பண்ணி அந்த ப்ரெசன்டேஷன் நீங்கள் கொடுத்தீங்கனாலே, நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் படிச்சுட்டு போனாலும் ஒரு டென் பர்சன்டேஜ் மேலே உங்கள் பர்சன்டேஜ்னாலே உங்களோட ப்ரெசன்டேஷன்னாலே நீங்கள் மார்க் வாங்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி எ- எப்போவுமே வந்து டென் ஓ கிளாக் அப்படின்னா உங்களை நைன் தேர்ட்டிக்கெல்லாம் உள்ளே அனுப்பிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா டென் ஓ கிளாக் வரைக்கும் நீ உன்னை வந்து காம் பண்ணிக்கோ, கூல் பண்ணிக்கோ, பயத்தெல்லாம் இது பண்ணிட்டு அப்படியே உட்காந்து. அப்போ அந்த மெயினாக பாய்ஸுக்கு சொல்கிறேன், சேட்டை பண்ணுறது, இங்கேருந்து பென்சிலை தூக்கி அவன் மேலே வீசுறது, ஷார்ப்னர் அப்போ தான் திருகிறது, அதெல்லாம் பண்ணாத. அப்படியே கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து ரீகால் பண்ணிட்டு கடவுளை வேண்டிட்டு அப்படியே உன்னை ரெடியாக வச்சுக்கோ. டென் ஓ கிளாக் உனக்கு என்ன கொடுப்பாங்க? கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. எதுக்காக உனக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்கன்னா, நீ உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், ரெடி பண்ணிக்கணும். என்னன்னா பார்த்துக்கோ, one marks choose the best கொடுக்குறாங்களா, பத்து பதினாலு ஒன் மார்க்ஸ்ல ஓ இதுக்கு இது ஆன்சர், இதுக்கு ஒரு மைண்ட்ல வச்சுக்கோ. இப்போ வந்து டூ மார்க்ஸ் வந்து ஒரு பத்து கொடுத்து ஏழு எழுதுன்னு சொல்றாங்களா, நல்லா தெளிவா பார்த்து இந்த ஏழு ஓகே எனக்கு தெரியும். இப்படி நீ ஒரு மைண்ட்ல வந்து மைண்ட் மேப் மாதிரி கொஷின் பேப்பரை ஒரு கால் மணி நேரத்துல ரெடி பண்ணி வச்சுக்கோ. உன்னை எத்தனை மணிக்கு எழுத ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க? எக்ஸாம் எத்தனை மணிக்கு உங்களுக்கு? ஏய் என்னங்கடா ஒருத்தர் கூடவா தெரியாது? டென் எழுத சொல்றது எத்தனை மணிக்கு எழுத சொல்லுவாங்க? சூப்பர்வைசர் பன்னெண்டு மணிக்கா, பத்து மணிக்கா, டென் டென்னா? ஏ சரி, எக்ஸாம் முடிகிற டைம் எப்போ? ஒன்றையா? அது மட்டும் கரெக்டா சவுண்டா வருது. அப்ப ஸ்டார்டிங் டைம் டென் ஃபிஃப்டீன் வெளியே போவாங்க. டீச்சர்ஸே பக்கத்துல சுத்தி சுத்தி வருவாங்க. சில திடீர்னு ஒருத்தன் எவனாவது இருமுவான், தும்முவான், சிரிப்பான், என்ன வேணா யாரோ பண்ண, நீ ஒரு வேற உலகத்துல இரு. என்னோட லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ற டைம் இந்த த்ரீ ஹவர்ஸ். நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகவே மாட்டேன். என்னோட ஃபோக்கஸ் இப்போ எங்க இருக்கு? நீ என்ன வேணாலும் படிச்சுக்கோ, எவ்வளோ நேரம் தூங்காம உட்காந்து கூட படிச்சுக்கோ. நீ எவ்வளோ டேலண்டான கிளவரான பாய் கேர்ளாக இருந்தாலும் உன் ப்ரெசன்டேஷன் அந்த மூணு மணி நேரம் நீ அந்த பேப்பரை, ஏன்னா உன் பேப்பர் கரெக்ஷன் பண்ண போகிறது உன்னோட டீச்சர்ஸும் யாரும் கிடையாது. உன் மூஞ்சி, உன் பேரு, ஊரு எதுவுமே தெரியாத வேற ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு ஸ்டாஃப் பண்ண போறாங்க. அப்ப நீ அங்க அட் ப்ரெசன்ட் உன்னோட பேப்பர்ல என்ன ப்ரெசன்டேஷன் இருக்கோ அதுக்கு தான் உனக்கு மார்க். நீ அந்த மூணு மணி நேரத்துல உன்னோட டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டியா, முடிஞ்சது, ஜோலி முடிஞ்சது. சரியா? இன்னொரு இருப்பேன், அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் எழுதி பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரன் ஜியோ உங்களோட வேலை இன்னைக்கு முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஒரு வச்சு சிப்பா வைப்பேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையும். அப்பதான் ப்ராப்பராக எழுதுங்க. God bless you. Okay, thank you.
Thank you ma'am.